بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை சமர்ப்பித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ரமலானின் முதல் தராவீஹை தொழுது நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இத்தொழுகையை கபூல் செய்வானாக. அன்புக்குரியவர்களே, புனித ரமலான் மாதத்தை எல்லா படைப்புகளும் வரவேற்கின்றன. அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களிலே மிக சிறந்த படைப்பான மனித சமுதாயமும் இந்த ரமலானை எதிர்பார்த்து வரவேற்கின்றன. உலகில் வாழும் முஸ்லிம்கள் ரமலானுக்காக வீட்டை சுத்தம் செய்கிறார்கள், ரமலானுக்குரிய பொருளாதாரத்தை தயார் செய்கிறார்கள். சொல்லப்போனால் தமது உடலையும் உள்ளத்தையும் தயார் செய்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ரமலான் மாதம் வந்துவிட்டால் அதிலே பகலிலே நோன்பு நோற்று இரவிலே இரவு தொழுகையான தராவிகை தொழுக வேண்டும், இன்னவர அமல்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி உடலையும் உள்ளத்தையும் தயார் செய்கிறார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதம் என்பது எவ்வளவு முக்கியமானது. சென்ற வருடம் இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லை. ஆகவே கிடைத்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும். இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், சஹாபா பெருமக்கள் இந்த ரமலான் மாதத்திற்காக வேண்டி 6 மாதங்கள் எதிர்பார்ப்பார்களாம். ரமலான் மாதம் முடிந்துவிட்டால் அடுத்த 6 மாதங்கள் ரமலானுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்ற கவலையோடு அல்லாஹிடத்திலே துவா செய்வார்களாம். யா அல்லாஹ், எனது ரமலான் மாதத்தினுடைய அமல்களை கபூல் செய்வாயாக என்று துவா செய்வார்களாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரஜப மாதத்தில் இருந்தே துவா செய்ய ஆரம்பிப்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜப மாதத்திலையும் ஷாபான் மாதத்திலையும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமதான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்களாம். அன்புக்குரியவர்களே, ரஜப மாதத்திலையும் ஷாபான் மாதத்திலையும் பரக்கத்தை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை மாத்திரம் கேட்டார்கள். காரணம், ரமதானை அடைவதே பரக்கத்தாக இருக்கிறது. எனவே ரமதானிலே தனியாக பரக்கத்தை கேட்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் ஃபரஹ பிதுகூலி ரமதான ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு மினன் நார். யார் ரமதானுடைய வருகையை கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றாரோ அவருடைய உடலை நரகத்தை விட்டும் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், அவருடைய உடலை நரகத்தை விட்டும் அல்லாஹ் தடுத்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய வருகையை சந்தோஷப்பட்டாலே நரகம் ஹராம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் ரமலான் மாதம் எவ்வளவு முக்கியத்துவமானது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஷாபான் மாதத்தினுடைய இறுதியிலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே இப்படி பயான் செய்வார்கள். அத்தாக்கும் ரமதான் ஷஹரும் முபாரக்கும் ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமஹு துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்னதி துக்லகு ஃபீஹி அபுவாபுன் நார். அருமை தோழர்களே, உங்களுக்கு ரமலான் மாதம் வந்துவிட்டது. அது பரக்கத்தான மாதம். அந்த மாதத்திலே அல்லாஹு தாலா உங்களுக்கு நோன்பு வைப்பதை கடமையாக்கி விட்டான். அந்த ரமலான் மாதத்திலே சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரக வாசல்கள் மூடப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் தனிச்சிறப்பை கூறுவார்கள். மேலும் சொன்னார்கள், யுனாதி முனாதி, வானத்திலிருந்து அழைப்பாளர் அழைப்பார். ரமலான் மாதம் வந்துவிட்டால் இப்படி அழைப்பார், யா பாகியல் கைரி அக்பில் யா பாகிய ஷர்ரி அக்ஸிர். ஓ நன்மையை தேடக்கூடியவரே, நீ நன்மையின் பக்கம் முன்னோக்கு. ரமலானில் இருக்கக்கூடிய தராவிக தொழுகையை தொழுகு. ரமலானிலே ஏழைகளுக்கு நீ சதக்காத்தை ஜக்காத்து கொடு. ரமலானுடைய பகலிலே நோன்பு நோற்றுக்கொள். முடிந்த அளவு குர்ஆனை நீ அதிகமாக ஓதிக்கொள். ஆக நன்மையை தேடக்கூடியவே நன்மையான காரியத்திற்கு முன்னோக்கி செல். யா பாகிய ஷர்ரி அக்ஸீர், தீமையை தேடக்கூடியவரே நீ அதை சுருக்கிக்கொள், அதை தடுத்துக்கொள் என்றும் மலக்குமார்கள் ரமலானுடைய மகத்துவத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார் வதாலிக ஃபீ குல்லி லைலத்தின். ரமலானுடைய மாதத்திலே நரகத்திலிருந்து நரகவாதிகள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அந்த விடுதலையினுடைய செயல் ஒவ்வொரு ரமலானுடைய இரவிலேயும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அக்காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் ரமலானுடைய பிறையை பார்த்துவிட்டால் மகிழ்ச்சி அடைவார்கள். ரமலான் முடியும் காலத்திலே தேம்பி தேம்பி அழுவார்கள். நன்மையின் காலம் நம்மை விட்டு செல்கிறதே, நமக்கு தவறி போகிறதே என்று தேம்பி தேம்பி அழுவார்களாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா மாதங்களிலும் ஏழைகளுக்கு சதக்கா செய்வார்கள். ஆனால் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் அவர்களுடைய சதக்கா கான அஜ்வத மினல் ஹைரி மினர் ரீஹில் முர்சலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கா கொடுப்பது வேகமான காற்றை விட மிக வேகமாக இருக்கும் என்று அவருடைய தோழர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதத்திலே தன்னை நாடி வரக்கூடிய, தன்னை தேடி வரக்கூடிய ஏழைகளுக்கு சதக்காவை அள்ளி அள்ளி கொடுப்பார்கள் என்ற ஒரு சரித்திரத்திலே பார்க்கின்றோம். மேலும் ரமலான் மாதம் என்பது ஜக்காத்து வழங்கக்கூடிய மாதமாகவும் இருக்கிறது. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானில் செய்யக்கூடிய ஒரு நஃபிலான அமலுக்கு ஃபர்தான நன்மை கொடுக்கப்படும். ரமலானிலே செய்யப்படக்கூடிய ஒரு ஃபர்தான நன்மைக்கு 70 ஃபர்துகளுடைய நன்மை கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஜக்காத்து கொடுப்பவர்கள் ரமலான் மாதத்தில் ஜக்காத்து கொடுக்கின்றார்கள். 70 முறை ஜக்காத்து கொடுத்த நன்மைகளை பெறுவதற்காக ஜக்காத்து கொடுக்கிறார்கள். ஆனாலும் வேறு மாதங்களிலே ஜக்காத்து கொடுத்தாலும் அந்த ஜக்காத்து நிறைவேறக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ரமலான் மாதம் என்பது ஷஹ்ருல் குர்ஆன், அது குர்ஆனுடைய மாதம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் முதல் முதலாக இறக்கப்பட்டது. அதுதான் லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் ரமலான் மாதத்திலே குர்ஆன் கையுமாக இருப்பார்கள். முகமது இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமலான் மாதத்திலே பகலிலே 30 நாட்களும் 30 குர்ஆன் ஓதுவார்களாம். இரவிலே 3 இரவிலே ஒரு குர்ஆன் முடிப்பார்களாம். ஆக ரமதான் மாதத்திலே மாத்திரம் 40 குர்ஆனை முடித்திருக்கிறார்கள் புகாரி இமாம் அவர்கள். ரமலானை குர்ஆனுடைய மாதமாகவே இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பகலிலே 30 குர்ஆன், இரவிலே 30 குர்ஆன் ஓதியிருக்கிறார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் பகலிலே 30 குர்ஆனும் இரவிலே 30 குர்ஆனும் ஓதியிருக்கின்றார்கள். இப்படி நம்முடைய முன்னோர்கள் ரமலான் மாதத்தை குர்ஆன் ஓதக்கூடிய மாதமாக, ஹதீஸுகளை எல்லாம் விட்டுவிட்டு குர்ஆனை தூக்கி ஓதக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு உயர்வான காலமாக இந்த ரமலானுடைய காலத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இப்ராஹிம் நஹை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யக்ரஉ ஃபீ குல்லி ஸலாத்தின் பி ஹத்மத்தின், ஒவ்வொரு 3 நாளிலேயும் ஒரு குர்ஆனை ஹத்தம் செய்வார்களாம். ஆக நம்முடைய முன்னோர்கள் இந்த ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதி இருக்கின்றார்கள், ஹத்தம் செய்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் தான் தராவீகிலே ஒவ்வொரு நாளும் 1.25 ஜுசு ஓதி 27 குர்ஆன் முழுவதும் ஹத்தம் செய்யப்படுகிறது. அத்தகைய தராவிஹ தொழுகையிலே குர்ஆன் ஓதப்படக்கூடிய அந்த சிறப்பான தராவிஹ தொழுகையிலே நாம் அனைவரும் ஆரம்பம் முதல் இறுதி வரையும் கலந்து குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும். அதன் மூலமாக இந்த ரமலானை சிறப்பிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா ரமலானுடைய அமல்களை நிறைவாக செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.